நெகிரி செம்பிலான் அரசாங்கம் புற்றுநோய் நோயாளிகளுக்கு உதவுவதற்காக கேன்சர் கேர் எனும் புதிய திட்டத்தை அறிவித்து 1 மில்லியன் ரிங்கெட் நிதியை ஒதுக்கியுள்ளது. இத்திட்டம் 2026 முதல் அமலுக்கு வரும் என மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமினுடின் ஹருண் சட்டமன்றத்தில் கூறினார். இத்திட்டத்தின் கீழ் நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் பிறந்த புற்றுநோய் நோயாளிகள் one-off, அதாவது ஒரு முறை மட்டுமே வழங்கப்படும் 1000 ரிங்கெட் நிதி உதவிக்கு தகுதியானவர்கள். இந்த நிதி உதவியை மருந்துகள் வாங்க, உணவு மற்றும் தினசரி தேவைகளை நிறைவு செய்ய அல்லது மருத்துவ சிகிச்சைக்காக போக்குவரத்து செலவுகளை சமாளிக்க பயன்படுத்தலாம் என அமினுடின் கூறினார். இவ்வுதவி B40 குடும்பங்களுக்கு மட்டுமல்ல, மாறாக மருத்துவர்களால் உறுதி செய்யப்பட்ட அனைத்து புற்றுநோய் நோயாளிகளுக்கும் கிடைக்கும். மாநிலத்தில் புற்றுநோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு நோயாளிகள் மற்றும் அவர்களின் குடும்பங்களின் சுமையை குறைப்பதே இத்திட்டத்தின் நோக்கம் எனவும் அவர் தெரிவித்தார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் Professional Bachelor in Business Management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி புக்கிட் அமான் காவல்துறையினர் மேற்கொண்ட அதிரடி சோதனை நடவடிக்கையில் கிள்ளான் பள்ளத்தாக்கில் பல காலமாக செயல்பட்டு வந்த போதைப்பொருள் கும்பல் ஒன்று போலீசாரிடம் வசமாக சிக்கியது. புத்தாலிங் ஜெயா மற்றும் பேரா சிம்பாங் புலாய் RNRஇல் மேற்கொள்ளப்பட்ட அந்த சோதனைகளில் 6 கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து மொத்தம் 273 கிலோகிராம் மெத்தாம்பெத்தமீன்கள், 101 கிலோகிராம் கெத்தமீன்கள் உட்பட 3 வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. 13.8 மில்லியன் ரிங்கேட் மதிப்பிலான அந்த போதைப் பொருட்கள் அனைத்தும் மொத்தம் 1.7 மில்லியன் பேரை பாதிக்கக்கூடியவை என்று போலீசார் தெரிவித்தனர். கைதான 6 பேரில் 4 போதைப் பொருள் உட்கொண்டிருந்ததோடு மட்டும் இல்லாமல் அவர்கள் அனைவருக்கும் முன்னதாகவே போதைப் பொருள் மற்றும் பிற குற்றப் பின்னணிகளும் உள்ளன என்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் போதைப் பொருள் தொடர்பான கூடுதல் தகவல்கள் தெரிந்த பொதுமக்கள் உடனடியாக காவல்துறையினரை அணுக வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டனர்.
வேலையிடத்தில் பாதுகாப்பு தடுப்பு போடாததால் விபத்து ஏற்பட்டு தொழிலாளர் மரணமடைய காரணமாக இருந்ததற்காக ஜொஹூர் பாருவில் ஒரு கட்டுமான நிறுவனத்திற்கு 60,000 ரிங்கேட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. வேலையிடத்தில் பாதுகாப்பு மற்றும் சுகாதார அதிகாரிகளை பணியமர்த்த தவறியதாகவும் அந்நிறுவனம் குற்றச்சாட்டை எதிர்நோக்கியது. இரு குற்றச்சாட்டுகளையும் அந்நிறுவனம் ஒப்புக்கொண்டதை அடுத்து முதல் குற்றத்திற்கு 50,000 ரிங்கேட்டும் இரண்டாவது குற்றத்திற்கு 10,000 ரிங்கேட்டும் அபராதமாக விதித்து ஜொஹூர் பாரு செஷன்ஸ் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மேற்கண்ட அலட்சியங்களால் கடந்த ஜனவரி 19ஆம் தேதி சம்பந்தப்பட்ட தொழிலாளர் வேலையிட விபத்தில் சிக்கி மரணமடைந்ததாக 1994ஆம் ஆண்டு வேலையிட சுகாதார மற்றும் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அந்நிறுவனம் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இவ்வேளையில் அத்தீர்ப்பை வரவேற்ற வேலையிட பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறையின் ஜொஹூர் கிளை வேலையிடத்தில் தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியதன் அவசியம் குறித்து அனைத்து முதலாளிகளுக்கும் இது ஒரு பாடமாக இருக்கட்டும் என கூறியது.
சைபர்ஜெயா யூனிவர்சிட்டியின் என் MBA பயணம் எனக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. இந்த பாடத்திட்டத்தின் நெகிழ்வுத்தன்மை எனக்கு வேலை மற்றும் படிப்பை சமநிலைப்பட உதவியது. அன்பான விரிவுரையாளர்கள் மற்றும் நடை அடிப்படையான கற்றல் என்னை நிஜ வாழ்க்கை சவால்களுக்கு தயார்படுத்தியது. நான் கற்றதை நேரடியாக என் தொழிலில் பயன்படுத்த முடிந்தது.
குளுத்திருங்கானுவில் நிகழ்ந்த துயர சம்பவத்தில் 61 மீட்டர் ஆழமுள்ள பள்ளத்தில் SUV வாகனம் விழுந்ததில் வருங்கால தம்பதி பரிதாபமாக உயிரிழந்தனர். நேற்று மாலை புக்கிட் கவா அருகே ஜலான் குவாலா ஜெனரேஸ் சுங்காய்காவி அரிங் சாலையின் 52வது கிலோமீட்டரில் அவ்விபத்து நிகழ்ந்தது. தேசிய பள்ளி ஆசிரியரான 52 வயது அசான் ஷசாலி, பள்ளி சிற்றுண்டி சாலை பணியாளரான 34 வயது சுசைமா சே அசீஸ் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இருவரும் கொலத்திருங்கானுவில் இருந்து கிளாந்தான் குவா முசாங்கிற்கு டொயோட்டா ஃபார்ச்சுனர் ரக SUV வாகனத்தில் செல்லும் வழியில் விபத்து ஏற்பட்டது. இதற்கு முன் அப்பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவை தொடர்ந்து அனைத்து வாகனங்களுக்கும் மூடப்பட்டிருந்த சாலையில் அவர்கள் பயணித்தது தொடக்கக்கட்ட விசாரணையில் தெரியவந்தது. சம்பவ இடத்தை நெருங்கிய போது வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் பாய்ந்ததில் இருவரும் தூக்கி வீசப்பட்டதாக போலீஸ் கூறியது. வரும் டிசம்பர் 25ஆம் தேதி திருமணம் செய்து கொள்ளவிருந்த நிலையில் இருவரும் கொடூரமாக உயிரிழந்துள்ளது இரு வீட்டாருக்கும் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
முதல் முறையாக GM Indians ஏற்பாட்டில் மிக விமர்சையாக Selangor Bollywood Bazaar and Foodie Macha viral food festival ஷாலாமுக்கு வரோம். ஏயான் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாம். டிசம்பர் 4 முதல் 7 வரை நாட்டின் புகழ்பெற்ற viral foods, online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாமுக்கு வாங்க. Big sale, big discount.
இந்தியா சென்றுள்ள ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பில் தடையில்லா எரிபொருள் விநியோகம் வழங்குவதாக உறுதியளித்துள்ளார். எண்ணெய், எரிவாயு, நிலக்கரி என அனைத்தையும் இடையூறு இல்லாமல் இந்தியாவுக்கு ரஷ்யா அனுப்பி வரும் என்றார் அவர். இந்தியா ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் அமெரிக்கா 50 விழுக்காடு கூடுதல் வரி விதித்து வர்த்தக அழுத்தம் கொடுத்தது. எப்படியும் இந்தியா பயந்து அடிபணிந்து விடும் என வாஷிங்டன் நினைத்திருந்த நிலையில் புதுடெல்லிக்கே நேரில் வந்து எண்ணெய் ஏற்றுமதியை புட்டின் மறு உறுதிப்படுத்தி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். கடந்த ஓராண்டில் மட்டும் இரு நாடுகளின் வர்த்தகம் 68.7 பில்லியன் அமெரிக்க டாலராகும். அதில் இந்தியாவின் ஏற்றுமதி 4.88 பில்லியன் டாலராகும். இதனிடையே இந்தியா ரஷ்யா இடையேயான தற்காப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தங்களும் விவாதிக்கப்பட்டன. ஆனால் அவை இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. இது குறித்து கருத்துரைத்த மோடி, எரிசக்தியும் தற்காப்பும் இந்திய ரஷ்ய உறவின் முக்கிய தூணாகும் என வர்ணித்தார். அமெரிக்காவின் மிரட்டலையும் அழுத்தத்தையும் மீறி இந்தியா ரஷ்யா உறவு எரிசக்தி, தற்காப்பு மற்றும் வர்த்தகத்தில் வலுவாக தொடருவது அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் வயிற்றெரிச்சலை கிளப்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
முதல் முறையாக GM Indians ஏற்பாட்டில் மிக விமர்சையாக Selangor Bollywood Bazaar and Foodie Macha viral food festival ஷாலாமுக்கு வரோம். Aeon Bukit Rimau, Kota Kemuning, Shah Alam. December 4 முதல் 7 வரை நாட்டின் புகழ்பெற்ற viral foods, online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். Aeon Big Bukit Rimau, Kota Kemuning, ஷாலாமுக்கு வாங்க. Big sale, big discount.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் நிகழ்ந்த வினோத சம்பவத்தில் இண்டிகோ விமானம் ரத்து செய்யப்பட்டதால் சொந்த திருமண விருந்திலேயே நேரில் பங்கேற்க முடியாமல் போன புதுமண தம்பதியர் இயங்கலை வாயிலாக கலந்து கொள்ள நேர்ந்தது. தடபுடலாக விருந்தை ஏற்பாடு செய்து அதில் தங்களாலேயே கலந்து கொள்ள முடியாதது பெரும் ஏமாற்றத்தை அளித்தாலும் விருந்தை ஒத்திவைக்க அவர்களுக்கு மனம் வரவில்லை. குறித்த நேரத்தில் அதனை தொடர்ந்தனர். விருந்தினர் அனைவரும் மண்டபத்தில் கூடியிருந்த நிலையில் மணமக்கள் வீடியோ அழைப்பு மூலம் இணைந்து விருந்தினர்களின் ஆசீர்வாதங்களை பெற்றனர். விமான ரத்து காரணமாக ஏற்பட்ட திடீர் சிக்கலை தொழில்நுட்பத்தின் உதவியால் சமாளித்த இந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. பாரம்பரியமும் தொழில்நுட்பமும் இணைந்து அவர்களின் மறக்க முடியாத நாளை மேலும் மெருகேற்றியுள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.